வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் கேப்சிகம் பார்க்கலாம். அதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. கேப்சிகம் வந்து பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம். இந்த குடமிளகாய்க்கும் சிக்கனுக்கும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். குடமிளகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குடமிளகாய், இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இது நீங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறது இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லாட்டி ஏதாவது வரமிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு. கிராம்பு பாருங்கள், ஒரு ரெண்டு கிராம்பு, பட்டை ஒரு ரெண்டு இன்ச் பட்டை, மிளகு ஒரு பத்து மிளகு, ரெண்டு வரமிளகாய், இஞ்சி பூண்டு, இஞ்சி பாருங்கள் ஒரு ரெண்டு பிஞ்சு இஞ்சி, பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய பெரிய பல் பூண்டாக இருக்கிறது போடுங்க. நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் பெரிய பல் இருக்கிறது தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு. வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலு சின்ன வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணியிருக்கு. இந்த பிரியாணி இலை இருந்துச்சுன்னா போடுங்க. கல்பாசி வந்து கொஞ்சம் கல்பாசி, கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் தக்காளி. நெய் பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு இந்த கேப்சிகத்தை வதக்கிக்கலாம். நம்ம வதக்கறக்கு எல்லாமே வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பூன் அளவில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய். இது இப்போ நம்ம கேப்சிகம் வதக்கிக்கிறதுக்கு மட்டும் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதோட ஒரு பவுட்ரு சால்ட்டு ஒரு கால் பிஞ்சு போட்டுக்கோங்க. இது ஏன் ஃபஸ்ட்டே வதக்கி எடுத்து வச்சுக்கிறோன்னா, இது இந்த கேப்சிகம் வந்து லாஸ்ட்டாக தான் போடுவோம். இது ஃபஸ்ட்டாக போட்டாவே வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி வெந்துடும். சிக்கன் வேகிறப்ப ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இது லாஸ்ட்டாக வந்து நம்ம ஆட் பண்ணிட்டா போதும். சிக்கன் வேகறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி இந்த கேப்சிகம் போட்டால் போதும். நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா சிக்கனில் ஆட் ஆகிடும். இது நீங்கள் நெய் இருந்துச்சுன்னா நெய்யில் வதக்குங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதுலேயே கூட ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதும். இது இது பாருங்கள் போதும், இந்த அளவு வதங்கினா போதும். இது இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்க, நெய் இந்த வதக்குனதுலேயே வந்து கொஞ்சம் இருக்குது. அதோடையே நல்லெண்ணெய் வந்து இதில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு இந்த கல்பாசி போட்டுக்கலாம், அப்புறம் இந்த பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கட்டும். அது நம்ம அரைக்கிறதுக்கு பாருங்கள், இதெல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், பூண்டு நல்லா பெரிய பல்லு பூண்டாக ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், கருவேப்பிலை போட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளார இது அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்ப கொர கொரன்ட்டுன்னு அரைக்க வேண்டாம். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஊற்றிட வேண்டாம். நம்ம சிக்கன் வந்து இந்த இஞ்சி பூண்டு அரைச்சதில் தான் வந்து நல்லா கொஞ்ச நேரம் எண்ணெய் கசிஞ்சு வேகும். அதனால ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறப்பயே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு இருந்தால் போடுங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். ஒரு கால் பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் போட்டுடலாம். பாருங்க, ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள். நான்வெஜ்ஜு கழுவுறப்ப நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கூட கழுவிக்கோங்க. சிக்கன் வந்து நீங்கள் தோல் எடுத்துட்டும் பண்ணலாம், இல்லாட்டி அப்படியேவும் ஆட் பண்ணி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இஞ்சி பூண்டு அரைச்சது போட்டுக்கலாம். நல்லெண்ணெயும் கலக்கிறப்ப நல்லா இருக்கும். இந்த நெய்யும் நல்லெண்ணெயும் மிக்ஸ் ஆகிறப்ப நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸ்மெல் பாருங்கள், நல்லா இப்போ தாளிக்கிறப்பே நல்ல ஒரு ஸ்மெல் வருது. லைட்டாக இது எண்ணெயில் வதங்கினோன்னே சிக்கன் போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு போட்டு ஃபுல்லாக அது வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் சிக்கனோட அந்த இஞ்சி பூண்டு கலந்து இந்த எண்ணெய் கசிஞ்சு வர்றப்ப தான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
பாருங்கள், அந்த கிரேவி எப்படி ஆகுதுன்ட்டுன்னு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே நம்ம இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாமே ஒன்றா தான் அரைச்சிருக்கிறோம். இப்போ சிக்கன் போட்டுடலாம். இந்த சிக்கன்லேயே லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதோடய சேர்ந்து இந்த இஞ்சி பூண்டும் சேர்ந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் கசிஞ்சு வர்றப்ப அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மஞ்சள் தூள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டோம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறோம். மறுபடியும் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு பாதி ஸ்பூன் தான் போட்டேன். அரை கிலோ சிக்கனுக்கு இதில் ஒரு ஸ்பூனாவது போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கேப்சிகமோட வந்து சிக்கன் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இது இப்போ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமே. இந்த இஞ்சி பூண்டில் நல்லா வந்து எப்பயும் நான்வெஜ் செஞ்சீங்கன்னா இஞ்சி பூண்டில் நல்லா அதையே கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இது நீங்கள் பேச்சுலர்ஸ் கூட வந்து ஈஸியாக இது சமைச்சிடலாம். நிறைய இன்க்ரீடியன்ஸே இல்லை இதுக்கு, அதனால ஈஸியாக குக் பண்ணிடலாம். இது நீங்கள் பட்டை கிராம்பு சோம்பு வாங்கி வச்சுட்டு இந்த கல்லில் கூட நுணுக்கிட்டு போட்டிங்கனாலே ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். பட்டை கிராம்பு சோம்பு, அப்புறம் வரமிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் போட்டு இது எல்லாமே ஆட் பண்ணிங்கனாலும் இந்த கேப்சிகம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இது சாதத்துக்கும் நல்லா இருக்கும், தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவு எண்ணெய் கசிஞ்சு வர்ற அளவுக்கு இஞ்சி பூண்டில் அது இந்த கிரேவி வந்து இந்த அளவு வரணும் இஞ்சி பூண்டில். இப்போ வந்து நம்ம இந்த வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி இந்த அளவு எண்ணெய் கசிஞ்சு வந்தால் தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். இது இப்போ இஞ்சி பூண்டில் தான் கசிஞ்சு வந்திருக்கு, இன்னும் சிக்கன் வேகலை. நம்ம இப்போ இந்த வீட்டு மிளகாத்தூள் இந்த அரைச்சோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் தண்ணி கலந்து இந்த சிக்கன் வேகறதுக்கு தண்ணி கரெக்டாக வச்சிடலாம். இந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கேப்சிகமே ஆட் பண்ணுவோம்.
சிக்கன் பாருங்கள், நல்லா கொஞ்சம் தண்ணி வந்து சிக்கனுக்கு மேலே வர்ற அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் மேலே வர்ற அளவுக்கு ஊற்றிடுங்க. அப்போ தான் சிக்கன் கரெக்டாக வேகும். சிக்கன் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த கேப்சிகம் போடணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. கேப்சிகம் வந்து பெருசாக காரம் இருக்காது. நம்ம அரைக்கிறதுக்கு மிளகு எல்லாமே போட்டிருக்கிறோம். ஆனாலும் இப்போ நீங்கள் கொஞ்சம் குடிச்சு பார்த்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி மிளகு பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம். மிளகு பவுட்ரு ஆட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டில் இறக்கணுன்னு கூட ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் கூட மிளகு பவுட்ரும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். சிக்கன் ஒரு முக்கால்வாசி வெந்தோன்னே பார்க்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் கசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த எண்ணெய் கசிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம இந்த கேப்சிகம் போட்டுடலாம். இந்த கேப்சிகம் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்துச்சுன்னா போதும். நல்லா அந்த ஃப்ளேவர் இறங்கிடும். நல்லா ஒரு நம்ம அந்த சிக்கன் சாப்பிட்றப்ப இந்த கேப்சிகம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் கேப்சிகம் போட்டு. இது தனியாக வந்து அவ்வளோ சீக்கிரம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி சிக்கனோட ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைகளும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த டிஷ்ஷுக்கு ஹீரோவே கேப்சிகம் தான். அதனால் கண்டிப்பாக இந்த கேப்சிகம் போட்டு ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வந்து கேப்சிகம் போட்டு கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும் சிக்கனோட. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கேப்சிகமோட. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் இப்படி இந்த லெக் பீஸும் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். லெக் பீஸ் போட்டு ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாலு லெக் பீஸாகவும் கூட போட்டு இது மாதிரி பண்ணி பார்க்கலாம். கேப்சிகம் பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் போடுறப்ப தான் இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே போட்டால் அது அப்படியே கரைஞ்சிரும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். கேப்சிகம் பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேப்சிகமும் சிக்கனும் சேர்த்து சாப்பிட்றப்ப செமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு போட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.